முதல் சங்கதி, இதுவரை உள்ளாட்சி துறையிலே இருந்த சுயாட்சி மாநில அளவில் நீடிக்கப்படும். ஆனால் மாநில அரசின் அனைத்து துறைகளையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளின் கையில் ஒப்படைக்கும் துணிவு பிரிட்டிஷ் அரசுக்கு வரவில்லை. எனவே சட்டம், ஒழுங்கு, நிதி போன்ற முக்கியத் துறைகளை கவர்னருக்கு நேரடியாக பொறுப்பாக உள்ள அவரது நிர்வாகச் சபையைச் சார்ந்த பிரிட்டிஷ் ஐ. சி. எஸ் அதிகாரிகளின் கையிலும் கல்வி, விவசாயம் போன்ற வளர்ச்சி பணிகளை மட்டும் சட்டசபைக்குப் பொறுப்பாக உள்ள அமைச்சர்கள் கையிலும் ஒப்புவிக்கலாம். இவ்வாறு அரசுப் பொறுப்புகள் மாநில அளவில் இரண்டாக பங்கிடப்பட்டு, ஒரு பகுதி அதிகாரிகள் மற்றும் நியமனம் செய்யப்படுவோர் கையிலும் இன்னொரு பகுதி மக்கள் பிரதிநிதிகள் கையிலும் ஒப்படைக்கப்படுவதால் இரட்டை ஆட்சி முறை டியார்கி என்று இந்த ஆட்சி முறைக்கு பெயரிடப்பட்டது. ஆனால் எந்தெந்தத் துறை எவர் வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை அந்த அறிக்கை தெளிவாக வரையறுத்துச் சொல்லவில்லை. மாறாக ஃபீதாம் என்பவர் தலைமையிலான குழு ஃபீதம் கமிட்டி அந்த பணியைச் செய்யும் என்று அறிவிக்கப்பட்டது. இரண்டாவது சங்கதி, முஸ்லிம்களுக்கும் சீக்கியர்களுக்கும் தவிர இதர வகுப்பினருக்கு தனித்தொகுதி முறை கிடையாது என்று அந்த அறிக்கை கூறியது. இதர வகுப்பினருக்கு தனித் தொகுதி என்ற சலுகை தரப்பட்டால் அதன் காரணமாக அந்த வகுப்பினரிடையே மந்தநிலை ஏற்பட்டு, தங்கள் சுயபலத்தை திரட்டித் தேர்தல் களத்தில் இறங்கும் தகுதியை பெறாமல், அரசாங்கம் வழங்கும் ஊன்றுகோலின் உதவியையே எப்போதும் நாடி நிற்கும் மனப்பான்மை உருவாகி, அது அவர்களது மொத்த நலனையே வருங்காலத்தில் பாதித்துவிடும். யார் யாருக்கு வாக்குரிமை அளிப்பது, தொகுதிகளை எவ்வாறு அமைப்பது என்பன போன்ற தகவல்களைச் சேகரித்து முடிவு செய்யும் பொறுப்பு சௌதரோ குழுவிடம் சவுத்பரோ கமிட்டி ஒப்படைக்கப்படும். மூன்றாவது சங்கதி, இங்கிலாந்தில் இயங்கிவரும் இந்திய ஆட்சி அலுவலகம் பற்றி ஆராய்ந்து அறிக்கை அளிக்க மார்குவேஸ் ஆம்க்ரூ கமிட்டி அமைக்கப்படும். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள் சட்டவடிவம் பெறுவதற்கு முன்னால் ஃபீதாம் மற்றும் சௌதரோ கமிட்டிகளின் முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் சீர்திருத்த மசோதா முன்மொழியப்படும். அங்கு இரண்டாவது வாசிப்பை முடித்து கொண்டு இறுதி வடிவம் பெற பொறுக்கு குழுவுக்குச் செலெக்ஷன் கமிட்டி செல்ல வேண்டும்.